நேர்மையாளர் புலமையில் கபிலர் வலிமையில் கரிகாலன் பக்தியில் பரவசம் பசும்பொன் சித்தர் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு.
சே ராமசாமி தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் பறவை காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது.
தம்பி 5ஆம் நம்பர் டிஷர்ட் வா.
நம்பர் 5 இங்க வாங்க. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் முத்தம்பட்டி 7 கன்னிமார்கள் துணையோடு
தம்பி 5ஆம் நம்பர் டிஷர்ட் மட்டும் வாங்க, மற்ற 8 பேர் விளையாடுங்க.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே, ஒரே டீம் தான் விளாண்டுருக்கோம். புது டீமோ வேற டீம், எந்த டீம் விளாடலண்ணே.
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, ஒற்றை சிங்கமா இல்லை 9 தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டின் உரிமையாளர்கள் வாங்க. எங்க டேய் இருடா, ஒவ்வொன்றா வரண்டா, இருங்கடா இருங்கடா இருடா வரண்டா நான் சொல்றேன், இருங்கடா. மாட்டுக்காரர் ஒரு ஆள் வாங்க. எந்த டீம்ல விளையாண்டாரு?
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது. இந்த காக்கூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா, துடிப்பான 9 கல்லூரி நண்பர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி 7 கன்னிமார்கள் SK கருப்பன் குழு வீரர்களா துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆட்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு RM.சுந்தரம் அவரது பறவை காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் உத்தம்பட்டி 7 கன்னிமார் SK கருப்பன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு வீரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மண் மணக்குது. காக்கூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறந்த வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
தம்பி இந்த வயர்ல உட்கார்ந்திருக்க யாரா? டேய்,
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கருமை நிற நாயகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காக்கூர் மறவர் நாடு மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ வரணாச்சி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
ஆக கண்டு அசந்து போய் நிற்கிதுவார் பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா.
திறமை கொண்ட 9 வீரர்களா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
நாளைய வரலாறு. சே ராமசாமி தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தேவரின் கனவுகள் பலித்ததம்மா, இந்த தேசமெல்லாம் என்று விழித்ததம்மா. தேவர் சொன்னார் பல நாளும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழும். காவிய தலைவன் பிரிந்தாலே நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தாரே. அவருக்கு மரணம் கிடையாது, அவர் புகழுக்கு அழிவே கிடையாது. ஆசிகள் கூற அழைக்கின்றார், நம் அனைவரின் நெஞ்சில் இருக்கின்றாய். ஒளிபடைத்த கண்களை நம் காண்பதெங்கே, உன் குரலை நேசமிற்பது கேட்பது எங்கே? தலை சிறந்த எங்களது தேரெங்கே, தாயகமே அழுது புலம்பது இங்கே. வானம் போக வழி தர வேண்டும், தேவர் மண்ணுரைக்க வேண்டும் முருகா. நான் கண்கள் விழி வேணும், தாய் நாட்டிலிருந்து அவர் பெற வேண்டும். இங்கு தென் மதுரை சீமையிலே வேண்டும், தேசத்தின் வெற்றிகனை கூற வேண்டும். வெற்றி ஊர்வலத்தில் அவர் சொல்ல வேண்டும். அந்த காற்றில் நின்று மக்கள் எல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்கு இணங்க மறவர் சீமை நாடுதான் எங்க ஊரு. காக்கூர் மண்ணிலே ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்குதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திறமை கொண்ட ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மரம் என்றால் வீரம் என்று அகராதி சொல்லும், தேவர் என்று வரலாறு சொல்லும். படையாலும் இனம் பிறந்த இனம் கொடையாலும் இவருடைய குணம் நல் அடையாளம் இவருடைய மரம். மீசை வைக்காத இனத்தில் பிறந்தாலும் மீசை வைத்தான் பாரதி. மர சிந்தனை வேண்டும் என்பதற்காக மீசை வைக்கும் இனத்தில் பிறந்தாலும் மீசை எடுத்தார் தேவர் அற சிந்தனை வேண்டும் என்பதற்காக.
மரம் என்னும் நீர் விட்டு அறம் வளர்த்தார், அறம் என்னும் விதை விதித்து மரம் வளர்த்தார். இது பசும்பொன் சிங்க வங்க சிங்கத்தோடு இணைந்த போதுதான் வெள்ளையரின் இரவுகள் உறக்கமின்றி தவித்தது, இதயமே வேகமாய் துடித்தது. இந்த இரு சிங்கங்கள் இணைந்து போராடியதால் சுதந்திர தூணில் 4 சிங்கங்கள் நம் சின்னமாக வழி பிறந்தது. 1950களில் 60களில் 100க்கு 40 பேர் முத்துராமலிங்கம் என்று பெயர் வைத்தோமே, இப்போது 4 பேராது பெயர் வைக்கின்றமா? மரத்தின் நாயகனே, அறத்தின் தாய்மானே, பெயரை சூட்டுவோம், அவன் உயர் புகழ் போற்றுவோம் என்பதற்கு இணங்க சேது சீமை மண்ணிலே மறவர் நாட்டிலே ஆங்கிலேயரை எதிர்த்து அன்று போர் தொடுத்திட்ட முக்குலத்தோர் வீரசிங்கத்தின் முத்துராமலிங்க தேவர் நல்ல ஆசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்துவ மதத்திலே கல்வி கற்று ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய சொத்துக்களை வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் இந்திராணி அம்மையார் உக்கிரபாண்டி தேவரின் உத்தம முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பசும்பொன் சித்தர், அருள்வாக்கு சித்தர், எம்பெருமான் முருகனின் அருள் பெற்ற சித்தர் பசும்பொன் மு முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டாக விளங்கக்கூடிய பசும்பொன் சித்தர் அருளால் ஆடுகின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவர்களது பறவை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மயிலை பார்த்தால் தேவர் யாபகம், புலியை பார்த்தால் தேவர் யாபகம், அவர்களை பார்த்தால் தியாகிகள் யாபகம், அவர்களை படித்தால் தேசிய யாபகம். சொலிப்பது என்று முத்தாகும், ஜெயிப்பது என்று பிராமணாகும், ரசிப்பது முத்தமிழ் லிங்கமாகும், மூன்றுமே சேர்ந்தது முத்து ராமலிங்கமாகும் என்பதற்கு இணங்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை உரட்டால் உரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட உத்தம்பட்டி 7 கன்னிமார்கள் விலையோடு SK கருப்பன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தூக்கு கயரை முத்தமிட்ட மாமன்னர் மருது சகோதர மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, ஐந்து நிலை மறவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட, தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் அவரது பறவை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ரெண்டு சத்தமும் நேத்து நைட்டோட முடிஞ்சு அஜக் புஜக் சதக் ஆயிருச்சு. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தங்குல இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன்னமகிழ மாட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா? கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்க.
அடுத்த சுற்று மாடு டீமும் உள்ள வர சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு.
கேடிஆர் குரூப்ஸ் ராமு காலை விழுந்து கொண்டு வாங்கனே. தச்சம்பத்து அழகுமலையார் துணையோடு காளியம்மாள் அருளோடு லிங்கம் கணேச அவரது காலை அவர் குழு வீரர் நினைவு குழு வீரர் உள்ள வந்துருங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் சேது சீமை தூவல் மறவர் நாடு சபரி அன்பு தம்பிகள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வாழைவில்லை வடமாக திரைத்து
வானத்தில் யாராவது போய் வடமா திரிக்க முடியுமாடா?
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரரின் வெறித்தனமான ஆட்டமா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இன்னைக்கு எல்லா டிவிலையும் கலக்கிக்கிட்டு தாண்டா இருக்காங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ்.
லாஸ்ட்
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
51வது களத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் பறவை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? சேனா ராமசாமி தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட 5 நிலை மறவன் நாடு நெற்குப்பை RM.சுந்தர் பறவை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கனே. சிவகங்கை சீமை கல்யாணி நினைவாக Mulakkulam Santhosh lorry service KTR group அவரது ராமு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சத்தம் தச்சம்.